இந்தியாவிலிருந்து பிரபல பாடகி, பின்னணி பாடகி கல்பனா உட்பட ரோபோ சங்கர், கிங்காங் அப்படி
ஏனென்றால்
வேகமாக அடித்து ஒட்டிக்கணும் பாருங்க. நான் சொன்னது போல் இங்கே பாருங்க, இன்றைக்கு இசை மலை. அதில் யார் யார் வந்திருக்கிற மாட்டேன் பாருங்க. கல்பனா,
நாடாளும் நாயகன் அழகன் குலகன் ஆனந்த நெச்சன் பெரியவளவு காவலன் பெரியவளவு அடியாரின்
நல்லூரில் வேட்டை திருவிழாண்டு வழங்கப்படும் கட்டியம், அதே போன்று அதே கட்டியம் அதே குரலில் இங்கே தேர் திருவிழாவுக்கும் வழங்கப்பட்டிருக்கு.
ஆளுவான்.
ஏராளமான அடியவர்கள் அந்த கடமைகளிலே.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்பில் பிரான்பற்று பெரியவளவு என்ற முருகன் ஆலயத்திற்கு முன்னே தான் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம்னு சொன்னால், இன்றைக்கு இந்த ஆலயத்தில் இன்றைக்கு தேர் திருவிழா. இன்றைக்கு தேர் திருவிழா மட்டும் இல்லை, இன்றைக்கு இங்கே ஒரு பெரிய ஒரு விசேஷமான நிகழ்வு நடக்க போது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து, அதாவது தென்னிந்தியாவிலிருந்து பிரபல பாடகி, பின்னணி பாடகி கல்பனா உட்பட ரோபோ சங்கர், கிங்காங் அப்படி நிறைய பேர் இந்தியாவின் பிரபல காமெடி ஆர்டிஸ்ட் ஆகட்டும், பாடகர்கள் ஆகட்டும், இலங்கையின் பாடகி புண்ணியா, அவள் லண்டனில் இருக்க புண்ணியா, பல இசைக்கலைஞர்கள், சீத்தமிழ் இசைக்கலைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு இங்கே வரப்போயினோம். அது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையாகவே இது விசேஷமான ஒரு நிகழ்வு. அதாவது சாதாரணமாக சொன்னோம்னா பிரான்பற்று எல்லா ஆலயங்களுமே வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் பெரிய ஒரு பொருட்செலவில் செய்து கொண்டிருப்பினோம். அதே வகையில் இன்றைய திருவிழா இந்த வருடம் மிகவும் சிறப்பாக செய்ய இருக்கிறோம். அதோட இன்றைக்கு நடக்க போகிற தேர் திருவிழா அனைத்தையும் நாங்கள் ஒரு காணொலியாக அவங்களோட காட்ட இருக்கிறோம். மறக்காமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஏண்டா இன்றைக்கு இரவு நடக்க போகிற அனைத்து இசை நிகழ்ச்சிகளையும் நான் உங்களுக்கு காணொலியாக தர இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ நடக்க போகிற தேர் திருவிழா அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்னை பின்தொடர்ந்து கொண்டிருங்க.
இன்றைய தினம் இந்த அருமையான ரதோற்சவத்தை காண்பதற்காக அடியவர் பெருமக்கள் அனைவரும் நானா திசைகளிலும் இருந்து எம் பெருமானுடைய சன்னிதானத்திலே இந்த பெரிய வளவை ஆளுகின்ற முருகவேளினுடைய சன்னிதானத்திலே நிறை வேண்டுதல்கள் பலவற்றை வேண்டுவன கிடைக்கின்ற இடமாக இந்த முருகமூர்த்தி ஆலயத்திலே ஏராளமான அடியவர்கள் எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடவுளே
சன்னதிக்கு போயிட்டு வந்தபடியாக கொஞ்சம் லேட்டாக போச்சுது. ஆனால் தேர் ஏற முதல் வந்துட்டேன்.
தந்திருக்கிறாரே, இது ஒன்று எனக்கு போதும், நான் இந்த மண்ணுலகத்திலே பிறந்து இந்த அருமையான காட்சிகளை காணுகின்ற பொழுது தெய்வீக சிந்தனைகளும் தெய்வீகத்தினுடைய மகிமைகளும் அதனுடைய பெருமைகளையும் நான் கண்வியந்து பார்க்கிறேனே அப்பா என்று இந்த அடியவர்கள் எல்லாம் இந்த திருவீதியிலே நின்று சிந்திக்கின்றார்கள்.
முருகன் ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படியே தேர் மேடை போய் தேரில் ஏற போகிறார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் பிள்ளையார் தேரில் ஏறி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக
ஏராளமானவர்கள் இந்த வேண்டுதல்களை செய்கின்ற வேளை
இந்த காவடியை பாருங்க. பெரிய ஒரு தொட்டில கட்டி அதில் ரெண்டு குழந்தைகளை வச்சு ஆடிக்கொண்டு வரார். ஆனால் உடம்பு முழுக்க கத்திகளால் குத்தி அந்த காவடி அடிக்கணும். நான் பக்கத்தில் போய் காட்டலாம், ஆனால் பக்கத்தில் காட்டுறது யூடியூப் வைலன்ஸ் அண்டபடியாக நான் பக்கத்தில் போக முடியுதில்லை. இதில் வச்சு காட்டுறதே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும்.
அணிகலன்கள், அதோடு தங்களுடைய பிள்ளைகள், அடுத்து தங்களுடைய கைபேக் போன்ற பெருமதிமிக்க பொருட்களை மிக அவதானப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே ஒரு மணி பர்ஸ் குறிப்பிட்ட தொகை பணத்துடன் கண்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது யாருடையது என்பதை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் அடியவர் பெருமக்களுக்கு அன்போடு அறியத் தருகின்றோம். நம்பினோர்
முருகன் வள்ளி தேவையானுடன் வள்ளி செவ்வாயானுடன் இருக்கும் காட்சி.
மூத்த விநாயகரே நாடினோம் வந்தவரே
தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. தேர் இழுக்க முதல் தேங்காய் அடித்து தான் தேர் இழுக்கப்படும். அது எல்லாரும் அறிந்த வழக்கம்.
கும்பிடும் அடியவரின் குறை தீர்க்கும் அந்த அற்புதமான பெருமானை காண்பதற்காக எல்லா திசைகளிலும் இருந்து ஏராளமானவர்கள் பக்திபூர்வமாக இந்த இடத்திலே வந்து இந்த தரிசனம் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அடியவர்கள் கூட்டங்கள் நிறைந்து வழிந்து நிகழ்ச்சி வருகின்ற அந்த நிகழ்வுகளில் இந்த மண்ணிலே வாழுகின்ற நாங்கள் எங்களுடைய மனங்களிலே இருக்கின்ற அத்தனை நல்ல எண்ணங்களை உதயமாக்கி எங்களை புனித மனிதர்களாக ஒரு ஆன்மீகம் சிறந்தோடு நாங்கள் ஒரு சிறந்தவர்களாக வாழ்வதற்கு இந்த அளித்த தொழிலை ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் வழிபடுத்துகின்ற ஒன்றுதான் இன்றைய நிகழ்வு.
வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகன் தேர் ஏறுகிறார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு தேருக்கு நடுவில் முருகனின் உருவத்தோட ஒரு அழகிய கோபுர காட்சி, உண்மையாகவே ஒரு அழகான காட்சி. உடுக்கைகளுடன் ஆடும் காவடி. தாக சாந்தி நிலையங்களில் தண்ணீர் பந்தல்ல வேண்டி குடிச்சுப்போம்.
அந்த நிகழ்விலே இந்த ரதோற்சவமாக இந்த மண்ணிலே வாழுகின்ற காலம் வரைக்கும் என்னுடைய சந்ததிகள் வரைக்கும் நாங்கள் நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று அந்த வாழ்க்கை வரங்களை வேண்டிக் கொண்டு ஏராளமானவர்கள் இந்த தளத்திலே நின்று வேண்டுதல் செய்கின்ற அந்த நிகழ்வுகளை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு அருமையான தண்ணி, உண்மையாக நல்லா கூலாகவும் நல்ல நல்லா இருக்குது, குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. தீச்சட்டியோட நிற்கும் அம்மா.
உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வினைகள் பல சூழ்ந்திருக்கின்றன.
தேங்காய்கள் உடைப்பதற்கு இளைஞர்கள் அனைவரும் தயாராக இருக்கின்றன. பாருங்க, எவ்வளோ ஒரு ஆவேசத்தோட நிற்கணும் பாருங்க. தேங்காய்கள் எடுத்து வச்சுக்கிட்டு எப்போ ஐயா விளக்கு காட்டுவார், நாங்கள் உடைக்கலாம் என்று நிற்கணும். இன்னும் வேகமாக அடித்து ஒட்டிக்கணும் பாருங்க. சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள்லேருந்து வயது போன எல்லாருமே இறங்கி நின்று அடிக்கிறோம். பயமே இல்லை, மண்டையில் விழுந்துருவண்டு. நான் சொன்னது போல் இங்கே பாருங்க, இன்றைக்கு இசை மலை.
அந்த வகையிலே வடம் பிடிக்கின்ற அன்பர்கள் எல்லோரும் ஊர் கூடி தேர் இழுத்தல் என்கின்ற வாக்கியத்துக்கு அமைய அனைவரும் அரோகரா என்ற சத்தத்தோடு வடம் பிடித்து இழுத்து உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்னல்களும்
அதில் யார் யார் வந்திருக்கிற மாட்டேன் பாருங்க. கல்பனா, மூக்குத்தி முருகன், புண்ணியா, கிங்காங், நிறைய பேர் வருகிற இன்றைக்கு. பின்னேரம் ஏழு மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்குது. விநாயகரோட தேர் புறப்பட்டு விட்டது. இழுக்க வடம் பிடித்து தேர் இழுக்க துவங்கிட்டு நம் விநாயகரை. அடுத்தபடியாக ஆறுமுகன்.
அடியவர்களே, எங்கே உங்களுடைய அரோகரா சத்தமானது வானை பிளக்க வேண்டும். அரோ முருகப்பெருமான் பேரருள் தர வருகிறார் என்பதை உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்ற இந்த வகையிலே ஓம் ஸ்ரீமான் மகாராஜாதிராஜா ராஜமார்த்தாண்டாம் ராஜகுலோத்துங்கம் ராஜ ராஜாத்திதிலகாம் குமாரராஜதிலகாம் ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குலகன் ஆனந்த நெச்சன் பெரியவளவு காவலன் அடியாரின் காதலன், வேதத்தின் தாயவன், வேள்வியின் தாயவன், முத்தமிழ் ஆனவன், பெரிய வளவிலே முருகமூர்த்தி என்ற திருநாமம் கொண்டு அடியவர்களுடைய துன்பம் துடைத்து தான் தோன்றியாக வந்த பேரருளாளன், ஆவணி மாத பௌர்ணமியிலே தீர்த்தம் கொள்ளும் நாயகன், இன்று ஆணவம் கண்ம
நல்லூரில் வேட்டை திருவிழாண்டு முழங்கப்படும் கட்டியம் அதே போன்று அதே கட்டியம் அதே குரலில் இங்கே தேர் திருவிழாவுக்கு முழங்கப்பட்டிருக்குது.
ஆ அந்த களத்தில் பயிலே அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்து தேரிலே அசைந்து கொண்டிருக்கின்ற கொடிகள் எல்லோரையும் எல்லா அடியவர்களையும் வருக வருக என்று அழைப்பது போல காற்றிலே அசைந்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. பல சிற்றாறுகள் ஒன்று சேர்ந்து இங்கே அந்த பெரிய வளவிலே வந்து பெருங்கடலிலே சரப்பது போல பல பல வழிகளில் இல்லை கண்ணாலே கண்ட தெய்வம் வேறு இல்லை. கொடிமலை கொண்டவனை மாற்றமே மாறாத மனம்தான் நம் குற்றமே. சேராத இனம் கூட அவன் சொந்தமே, சேராத இனம் கூட அவன் சொந்தமே. மண்ணில் ஒரு தெய்வம் தென்றல் கோபுரத்தில் தழுவ, மேலே தென்றல் கோபுரத்தில் தழுவ.
வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், பெரியவளவு நாயகன் கம்பீர.
தேர் இழுத்து கொண்டு வருகிறோம். அப்படியே நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தீர்த்த கேணி உண்டு, சின்ன கல்ல கையில் கொடுத்துருக்கு மணி. பிள்ளையாட்ட தேர் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த தீர்த்த கேணியை நான் காட்டுவேன். ஆறுமுகனின் தேர்.
அடியவர்கள் எல்லாம் வடம் பிடித்து இழுத்து வருகின்ற அழகிய திருக்காட்சியை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். படம் பிடித்தால் இடம் பிடிக்கலாம் என்பார்கள். இடம் என்பது சொர்க்கம். ஆகவேதான்.
இது ஒரு அழகான ஒரு தீர்த்த கேணி உண்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உள்ள கொண்டு காட்டுறேன். இதுதான் நாளைக்கு தீர்த்த மாடை இருக்கும் ஒரு அழகான தீர்த்த கேணி.